செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து கடந்த ஏழு வருஷமாக செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் செக்கு எண்ணெய் உற்பத்தி ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா காரமடைங்க. காரமடையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு இருபது வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்கனால காரமடை மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற காரமடை தான் தொழில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விலைவாசி ஏற்றம் இறக்கமெல்லாம் இருக்கும்போது நம்ம கடலப்பருப்பு விலை ஏறுது, தேங்காய் பருப்பு விலை ஏறுது. இப்படி ஏறும்போது இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா வா வாங்குறது இல்லைங்க. பொருட்கள் திடீர்னு ஒரு இருபது ரூபா ஏறிச்சு, முப்பது ரூபா ஏறிச்சுன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபாய்க்கு இந்த எண்ணெய் விற்பனை வந்து கம்மியாயிட்டு இருந்துச்சுங்க. அப்போ என்ன முடிவு பண்ணோம்னா நம்ம தரமான எண்ணெய் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும். வாடிக்கையாளர் வந்தாலும் வராட்டியும் நாம் வந்து தொடர்ந்து தரமான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொந்த கட்டடம் கட்டி இந்த இந்த கிராமத்தில் வந்து இப்போ நாங்கள் ஒரு மூணு வருஷமாக Snegithi Foods வந்து இங்கே கோயில் மேட்டில் சொந்த கட்டடத்தில் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதனால் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் வாங்குறாங்களோ இல்லையோ தரமான உற்பத்தியை தொடர்ந்து பண்ணி தொடர்ந்து விற்பனை பண்ணலாம். நமக்கு வந்து இந்த வாடகைங்கிற ஒரு செலவு இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிறுவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வாடகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகரப்புறங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா இல்லாமல் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா இன்றைக்கி சதுரடி ஒரு பதினஞ்சு ரூபா போட்டாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் சதுரடி. அது போக இடங்களும் நிறைய இருக்குது. நம்ம சுதந்திரமாகவும் நாமளே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தி இல்லைங்க. நேற்று வந்து அன்னூர் நடந்த தேங்காய் ஏலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏலம் எடுக்க போயிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த தேங்காய் தான் உடச்சிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செக்கு எண்ணெய் உற்பத்தி வந்து இன்றைக்கி இல்லைங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் உடைக்கிறதா பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி செக்கு எண்ணெய் உற்பத்தி இல்லை. அன்னூரில் வாங்க வாங்கிட்டு வந்த தேங்காய் தேங்காய் தான் இன்றைக்கி உடச்சிட்ருக்கோங்க. அன்னூர்லேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏலத்தில் கருப்பு தேங்காய் ஒரு ரெண்டு விவசாயிகிட்ட இருந்து எங்களுக்கு ஏலம் கிடச்சிங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது கிலோங்க. தொண்ணூற்றி ஒம்பது கிலோ தேங்காய் வாங்கிட்டு வந்ததில் இரநூத்தி இருபத்தி நாலு தேங்காய் வந்துச்சுங்க. அதை உள்ளே உடச்சி போட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தேங்காய்ங்க. இந்த தேங்காய் பாருங்கள், சின்னதானா அதாவது ஒரு முந்நூற்றம்பது கிராம் நானூறு கிராம் காய் மாதிரிங்க. அதிகமாக இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த மாதிரி தேங்காய் தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபத்தி அஞ்சரை கிலோ வந்துச்சுங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோக்குங்க கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றறுபது தேங்காய் வந்துச்சுங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோவுக்கு ஒரு எட்நூற்றறுபது தேங்காய் பக்கம் வந்துச்சுங்க. அதை நான் உங்களுக்கு நோட்டில் எழுதி வச்சுருக்கேன், நான் என்னென்னு சொல்லி காட்டுறேங்க. இப்போது தரமான தேங்காய் கொப்பரை பண்ணணும்னா நம்ம ஏலத்துலேருந்து தேங்காய் வாங்கிட்டு வரணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பருப்பு மார்க்கெட்டில் நிறைய சல்ஃபர் கலந்துருக்குங்க. அதாவது நாங்கள் நேற்று போய் பார்த்த ஏலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு லாட்டை வந்துருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் ஒரே ராசியே இல்லைங்க, ரெண்டு மாதிரி இருக்குதுங்க. அதாவது பொருள் வந்து ஒரே மாதிரி இல்லாமல் பொருள் வந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணு வகையாக இருக்குங்க. அப்போ என்னென்னா நம்ம நம்ம ஒரே மாதிரி இருந்தால் தரமாக இருக்கும். அது சல்ஃபர் மிக்சிங் மாதிரி தேங்காய் எல்லாத்துக்கு தேங்காயில் கொப்பரையில் இருக்கிறனால தேங்காய் கொப்பரை வாங்காமல் தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். அதான் ஏன்னா தேங்காவாக வாங்கிட்டோம்னா இதில் வந்து எந்த ஒரு ரசாயனமும் கலக்க முடியாது. அப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். அப்போ தரமான தேங்காயை கருப்பு காயாக வாங்கிட்டு வந்து நாம் இந்த மாதிரி உடச்சி இப்போ வந்து உடச்சிட்டுக்குங்க. இதை உடச்சி இங்கே பாருங்கள் எல்லாம் கவுத்தி வச்சிருவாங்க. இப்படி கமுத்தி வச்சோம்னா இப்படி கவுத்தி வைக்கும்போது என்ன ஆகும்னா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வடிஞ்சிருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வடிஞ்சிரும். வடிஞ்சிட்டு நம்ம போய் வெயிலில் போட்டோம்னா நல்ல தரமான கொப்பரை கிடைக்குங்க. தரமான கொப்பரை கிடைச்சா தரமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ண முடியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. அதாவது தேங்காய் கொப்பரை தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏலத்தில் எடுக்கும்போது இந்த மாதிரி தேங்காய்லாம் இருக்குன்னா தேங்காய் இருக்குன்னா எ இந்த மாதிரி தேங்காய் எடுத்தோம்னா எவ்வளோ எடை வருது, நம்ம வாங்கிட்டு வரும்போது வெயிட்டில் எவ்வளோ, பீஸில் எவ்வளோ இருக்குது, இதை உடச்சி போட்டால் கொப்பரை எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு நம்ம தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நம்ம வந்து நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் பண்ண முடியுங்க. தேங்காய் கொப்பரை தொழில் பண்ண முடியும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்க்குற பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரமான தேங்காய் கொப்பரை உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் சல்ஃபர் இல்லாமல் தரமான தேங்காய் எண்ணெய் கிடைக்குங்க. அப்போ தேங்காய் எண்ணெயில் வந்து குக்கிங் கோகோனட் ஆயிலு இல்லை ஹேர் ஆயிலு இந்த மாதிரி சோப்புக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. கோகோனட் ஆயில் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றவங்க கூட மெடிசனாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹேர் ஆயில் பண்ணுறாங்க, சோப்பு பண்ணுறாங்க, ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணலாம். எதுவுமே தப்பு இல்லைங்க. அதாவது நம்ம தென்னிந்தியாவில் கேரளா மக்கள் வந்து என்னென்னா கேரளாவில் வந்து கடலை விளையிறதில்ல, எள்ளு விளையிறதில்ல, அதனால தேங்காய் எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கடலை அதிகமாக விளையுது, எள்ளு அதிகமாக விளையுது. அதனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை நம்ம பயன்படுத்துறது குறைவாக இருந்தனால நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயும் சமைக்கலாம், ரொம்ப சமைக்கலாம் இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சமைக்கலாம். அதனாலங்க இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை பண்ணுறக்காக வாங்கிட்டு வந்த தேங்காய்ங்க மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒம்பதரை கிலோ வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எவ்வளோ ஜி வந்துச்சு,
இரநூத்தி இருபத்தி நாலு.
இரநூத்தி இருபத்தி நாலு வந்துச்சுங்க. இப்போ உடச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபத்தி மூன்றரை கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது தேங்காய் வந்துச்சுங்க. இதை வந்து உள்ள ட்ரையரில் உடச்சி போட்டிருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ உடச்சி இப்படி இந்த மாதிரி திருப்பி வச்சிட்டோம்னா தண்ணி வடிஞ்சிரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிளைமேட் காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா புயலாக இருக்குது, கொஞ்சம் மோடமாக தான் இருந்துச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் சூரியன் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம உடச்சி போடும்போது வெயில் ரொம்ப முக்கியங்க. ஒரு தேங்காய் கொப்பரை நல்லா தரமாக, அதாவது அதுவாக உற்பத்தியாகி வர்றதான் நம்ம வந்து போடுறோம். தேங்காய் கொப்பரை நல்லா காஞ்சி வந்தால் கொப்பரையாக இருக்குங்க. தேங்காய் உடச்சி போட காஞ்சி வந்தால் கொப்பரையாயிரும். சோலார் ட்ரையர் இருக்கிறனால உண்மையாலுமே சொல்கிறேங்க, சோலார் ட்ரையர் இல்லைன்னா நாங்கள் இந்த தேங்காயை உடச்சி போட முடியாது, தரமான கொப்பரையாக பண்ண முடியாதுங்க. அதனால் தேங்காய் கொப்பரை தொழில் பண்ணுறவங்க சோலார் ட்ரையர் ரொம்ப முக்கியங்க. சோலார் ட்ரையர் இருந்துச்சுன்னா பாருங்கள், தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம். தேங்காய் உடச்சி போட்டுருக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பிரிவாக போட்டிருக்கோம். எதனாலன்னா இது வந்து பெரிய காய்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் காய். பெரிய சைஸ் காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒம்பது கிலோ வாங்கணுங்க. அந்த தொண்ணூத்தொம்பது கிலோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா ஐம்பது பைசாக்கு வாங்கணும். இதை உடச்சி போட்டு கொப்பரை எவ்வளோ ஆச்சுன்னு தனியாக ஒரு கணக்குங்க. அதாவது நம்ம பெரிய சைஸ் காய் போய் ஏலத்தில் எடுத்தோம்னா என்ன ரேட்டு கொப்பரை ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போட்டிருக்கோம். இது வந்து இரநூத்தி இருபத்தி நாலு காய்ங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு காய் வேஸ்ட் வந்துருக்குங்க. ஆக மொத்தம் ஒரு இரநூத்தி இருபது காய் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியுதுங்களா? இப்போ காஞ்சி வரும்போது சும்மா சூப்பராக வருங்க. எந்த ஒரு சல்ஃபரும் வைக்காமல் இந்த தேங்காய் பருப்பு காஞ்சி வந்து இதில் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னா வேர்ல்டு கிளாஸில் இருக்குங்க.
எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் யார் வேணால் வந்து பார்க்கலாம், தரப்பரிசோதனை பண்ணலாம். ஏன்னா நம்ம சோலார் ட்ரையரில் போட்டு எந்த ஒரு ரசாயனம் இல்லாமல் ஒரு கொப்பரை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து நம்ம தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணால் ரொம்ப தரமாக இருக்கும். நீங்கள் வருஷ கணக்கில் வச்சாலும் கெட்டு போகாதுங்க. அதனால் இது ஒரு பிரிவாக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது கிலோ இரநூத்தி இருபத்தி நாலு காய், அது கழிச்சல் போக இரநூத்தி இருபது காய்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து சின்ன சின்ன சைஸாக இருந்ததுங்க. இப்போ நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி எண்பது கிராம் காயிலேருந்து அறுநூற்றம்பது கா அறுநூற்றம்பது கிராம் காய் வரைக்கும் இதில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இருங்க நான் காட்டுறேன். இது பாருங்க சின்ன காய்ங்க. இது வந்து சின்ன காய், ஆனால் பருப்பு பாருங்க சூப்பராக இருக்குங்க. பருப்பு தான் முக்கியம். இந்த பருப்பு காஞ்சி வரும்போது ஆயில் பர்சன்டேஜ் சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே வந்து முத்துன காய்ங்க. முத்துன காய் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்க்கு சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ பாருங்க வெயில் உண்மையாலுமே நல்லா அடிக்குது. இந்த வெயிலில் காஞ்சி வந்துச்சுன்னா ஒரு மூணு நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரை தோண்டிடலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் காஞ்சிருங்க. இதுலேயே பாருங்க பெரிய சைஸ் காய் இருக்குங்க. இதுதான் மிக்ஸ் ஆகி வந்த லாட்டுங்க. இது வந்து முந்நூற்றி இருபத்தி மூன்று கிலோ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி அறுபது காய் வந்திருக்குங்க. சின்னது பெருசு எல்லாமே கலந்துருக்கு. ஆனால் பருப்பு நல்லா முத்துன முத்துன தேங்காய்ங்கனால பருப்பு சூப்பராக இருக்குங்க. நல்ல தரமான தேங்காய் கொப்பரை வந்து சல்ஃபர் வச்சதை வைக்காத ப்ரோவா? சல்ஃபர்னா என்ன ப்ரோ? எங்கள் கமெண்ட்ஸில் போடுறவங்களுக்காக எது எதையோ போடாதீங்க. ஒரு நல்ல பொருள் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த இந்த ட்ரையருக்குள்ளே நம்ம இப்போ காஞ்சிட்டு இதை பேசிகிட்டு இருக்கோம். நம்ம எதுக்குங்க சல்ஃபர் வைக்கணும்? உங்கள் மனசு தப்பாக இருந்தால் பார்க்குறதெல்லாம் தப்பாக தாங்க தெரியும். சரிங்களா? எங்களுக்கு சல்ஃபர் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சல்ஃபர் வைக்கிறதுக்கு எதுக்கு நம்ம ட்ரையர் போட்டிருக்கோம்? சல்ஃபர்னா என்ன? சல்ஃபரை பார்க்காதவங்கிட்ட சல்ஃபரை பற்றி பேசாதீங்க. மறுபடியும் கமெண்ட்டில் தப்பாக போடாதீங்க. ஏன்னா ஒரு நல்ல பொருளை பண்ணுறதுக்காக நல்ல தகவலை பரிமாறிட்டு இருக்கோம். அப்போ தப்பான தகவலை பேசுகிறவங்க பார்த்துருங்க. சரிங்களா? தேவையில்லாத வேலைகளுங்க இதெல்லாம். நம்ம வந்து தரமான பாருங்கள், உள்ளேயே கொப்பரையானது, உள்ளேயே காஞ்சது, தண்ணி இல்லாதது என்ன தரத்தில் இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? அதனால் நம்ம தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்காக பதிவு பண்ணுறோம். இந்த பதிவை பார்த்துட்டு கொப்பரை தொழில் பண்ணுறவங்களுக்காகட்டும், இல்லை தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்களுக்காகட்டும், நிறைய பேர் வந்து எங்களை சந்திக்கிறாங்க, எங்களை பார்க்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த ட்ரையர் போகிறக்கெல்லாம் வந்து சந்திச்சுட்டு போகிறாங்க. குறைந்த விலையில் எப்படி ட்ரையர் போகிறதுன்னு பார்க்குறாங்க. பாருங்கள், கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது, ஹாட்டாக இருக்குது. ஏன்னா ட்ரையருக்குள்ளே வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி குடிக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் தான் போயிட்டுருக்கு. நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் ப உற்பத்திக்காக இந்த மாதிரி ட்ரையரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்கள் பகுதி எல்லா பகுதியிலையும் கிளைமேட் எப்படி இருக்குது, மோடமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் தேங்காய் உடச்சி போட்டோம்னா ஃபங்கஸ் வந்துடும், பூசணம் பிடிச்சிரும். நம்ம வந்து கெமிக்கல் இல்லாமல் இந்த ட்ரையர் இருக்கிறனால நல்லா தரமாக பண்ணிட்டு இருக்கோம். யார் வேணால் செக் பண்ணலாங்க. தவறாக பேசுகிறவங்க மைண்ட் மனசில் வந்து ரொம்ப தவறான எண்ணங்கள் இருக்கும். அது வந்து இப்போ உணவுங்கிறது உணவுங்கிறது கெமிக்கல் இல்லாமல் ரசாயனம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் தொடர்ந்து எங்கள் பதிவில் போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த மாதிரி வேலைகள் பண்ணுற எங்ககிட்ட வந்து ரசாயனத்தை பற்றி பேச வேணாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலப்படம் இல்லையா, இது ரசாயனமா அதுவா இதுவான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி கேட்கும்போது என்னென்னா நல்லா பண்ணுறவங்களும் மாறிடக்கூடாதுங்க. ஏன்னா யாருமே ரசாயனத்தை பற்றி தெரியாமல் நிறைய பாருங்க. இப்போ பாருங்கள் கிளைமேட் மாறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி கிளைமேட் மாறி மாறி இருக்கும். ஆனால் சோலார் ட்ரையருக்குள்ளே இருக்கிறனால நல்ல தரமாக எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இருக்கும்னு சொல்லி தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து தேங்காய் உடச்சி போடுறோம். உள்ளே இருந்து பேச முடியலைங்க, கொஞ்சம் ரொம்ப ஹாட்டாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். ரசாயனம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்து உடச்சி போட்டு தரமான பொருளை வாடிக்கையாளருக்கு உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி தான் இவ்வளோ வேலைகள் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால் இன்னைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பொருட்கள் உ உற்பத்தி பண்ணுறவங்க விரல் விட்டு எண்ணுற மாதிரி தான் இருக்காங்க. அதனால் வாடிக்கையாளர்கள் நீங்கள் நீங்கள் வந்து தரமான பொருட்களை யார் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்களோ நல்லா தெரிஞ்சு வாங்க. இல்லைன்னா இன்றைக்கி நீங்களே வந்து தேங்காய் வந்து ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வாங்கி உடச்சி போட்டு காய வச்சு நீங்களே மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் ஆட்டிக்கலாம். இன்றைக்கி நிறைய ஆயில் மில்லுக்கு உற்பத்தி ஆயிடுச்சு. அதனால் நல்ல தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணி நீங்களே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். அதே மாதிரி ஏலத்தில் போய் எடுக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா எதுக்காகன்னா நம்ம தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம், இப்போ அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை உடச்சி பார்த்துட்டு கொப்பரை எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்குங்க. எதனாலன்னா நம்ம வாங்கிட்டு வர ரேட்டுக்கு லாஸ் ஆகிடக்கூடாது இல்லைங்க. தொழில் பண்ணுறவங்க வாங்கிட்டு வரதுக்கு ஒர்க் அவுட் ஆகணும். இன்னொன்று, நல்லா வெயில் அடித்தா மட்டும்தான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல தரமான கொப்பரை கிடைக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிரமப்படுறாங்க. இப்போ பாருங்க, கிளைமேட் பாருங்க மாறி மாறி இருக்கும். அப்போ வெயில் அடித்தா மட்டும்தான் கொப்பரை வந்து பூசணம் முடிக்காமல் நல்லா தரமான கொப்பரையாக வரும். இந்த இது அதாவது இன்னொரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சுங்க இந்த கொப்பரை காஞ்சக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை வாங்கினது எவ்வளோ இடம் வந்துச்சு, எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, பரவாயில்லமா என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு பதிவு போடுறோங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அதே மாதிரி தொழில் பண்ணும்போது பார்த்து கவனமாக பண்ணுங்கள், நஷ்டப்பட வேணாம். அதனால் ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா ஏலத்தில் போய் நம்ம அஞ்சு ரூபா எச்சா கொடுத்துருக்குறோம், பத்து ரூபா எச்சா கொடுத்துருக்குறோம், கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நமக்கு லாஸாக இருக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் பருப்பு பாருங்கள், தேங்காய் சின்னதாக இருக்குது, ஆனால் பருப்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. டைரெக்டாக உடைக்கிறோம், எப்படிங்க கெமிக்கல் வரும்? கெமிக்கல் ரசாயனங்கிறது என்னன்னே தெரியாதுங்க, தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல பொருள் பண்ணுறவங்களுக்கு சல்ஃபருங்கிறது, கெமிக்கலுங்கிறது, கலப்படங்கிறது, ப்ரிசர்வேட்டிவ்ங்கிறது, கலருங்கிறது, ஃப்ளேவருங்கிறது தேவையே இல்லாத விஷயங்க. அதனால் நல்ல பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. சரிங்களா? நன்றிங்க.